இப்போ ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு பாட்டு கச்சேரியோ ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமாக இருந்தால் நமக்கு அப்படியே உற்சாகமாக இருக்க தான் செய்யும். அதான் எப்பயுமே நல்ல விஷயம் வந்து நம்மளை ரொம்ப ஈர்க்கிறது கஷ்டம். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், பால் உடம்புக்கு நல்லது, கீரை உடம்புக்கு நல்லது. இதெல்லாம் வீடு தேடி வந்து விற்பாங்க, பார்த்துருக்கீங்களா? கீரைக்காரமாவும் அந்த பாடுபடுத்துவோம், 2 ரூபாய்க்கு 2 ரூபா குறைச்சி கொடுக்குறேன், அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஆனால் வீடு தேடி வர்ற கீரைக்காரமாவை பாடாப்படுத்துவோம். ஆனால் ஒயின் ஷாப் எங்கேயோ ஒரு தூரத்தில் இருக்கும், அது உடம்புக்கு கெடுதி என்று நமக்கும் தெரியும். அதுலேயே வேற எழுதியிருக்குது, குடி குடியை கெடுக்கும்னு எழுதியிருக்குது, அது உடல் நலத்திற்கு கேடுன்னு எழுதியிருக்குது. அதை படிச்சுக்கிட்டே நம்மால் வாங்குறான். என்னடா இப்படியெல்லாம் போட்டிருக்கே, இது நம்ம குடியவா கெடுக்கும் போட்டிருக்கு, யாருடைய குடியவா தான் கெடுக்க போகுதுன்னு அவங்க சாப்பிட்றாங்க. ஆனால் நல்ல விஷயம் வீட்டுக்கே தேடி வந்தாலும் நாம் விரட்டுகிறோம், தீய விஷயம் எங்கேயோ கிடைச்சாலும் தேடி போய் வாங்குகிறோம் என்றால் இதுதான் மனித இயல்பு. கோயில் திறந்து தான் இருக்குது, எத்தனை பேர் கோயிலுக்கு போயிட்டே இருக்கிறோம். ஆனால் சினிமா தேட்டருக்கு காசு கொடுத்தா தான் போக முடியும், வரிசையில நின்று தான் டிக்கெட் வாங்க முடியும். ஆனால் அதை தேடி நம்ம ஓடுகிறோம் இல்லையா? இது மனித மனம் அப்படி. இதுதான் மாயை, இதுதான் மாயை. நல்லதுக்கு பக்கம் ஈர்க்கப்படாமல் தீயவற்றின் பக்கம் ஈர்க்கப்படுகிற மாதிரியான ஒரு ஏற்பாடு தான் நமக்கு இயற்கையிலேயே செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து நம்ம மீண்டு மெல்ல வெளியில வரணும். அந்த வெளியே வரக்கூடிய பக்குவம் வந்துட்டோம் என்றால் இந்த வாழ்க்கையில நம்ம மிகப்பெரிய உயரங்களுக்கு போய்விடலாம். கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், என்ன வேண்டலாம்? நம்ம அந்த வந்தோம் இல்லையா, என்ன வேண்டலாம்? அதையே நாங்கள் உன்ட்ட சொல்லணும், எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு தெரியுது. ஆனாலும் என்ன வேண்டலாம், எப்படி வேண்டலாங்கிறதுக்கு ஒரு அழகான உதாரணம் இருக்குது. என் பொண்ணு வந்து ரொம்ப சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அவளுக்கு ஒரு நாள் பிறந்த நாள் வந்தது. அவளை ராஜபாளையத்துக்கு அழைச்சிட்டு வந்து இந்த பேக்கரி இருக்கும் இல்லையா, அங்கே அவளுக்கு கேக் ஆர்டர் பண்ணியிருந்தோம், ஹாப்பி பர்த்டே நித்யா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த கடையில் உள்ள அந்த கடைக்காரர் இருப்பார் இல்லையா, ஒரு பெரியவர், அவர் பாப்பா உனக்கா பிறந்த நாள்? ஆமாம் தாத்தா எனக்கு தான் பிறந்த நாள், very good, happy birthday, thank you தாத்தா அப்படின்லாம் சொல்லுது. உடனே இந்த பிள்ளை நல்லா க்யூட்டாக இருக்கே அப்படின்ட்டு, பாப்பா இந்தா உனக்கு எவ்வளோ சாக்லேட் வேணுமா எடுத்துக்கோன்னு ஒரு கண்ணாடி பாட்டில் இருக்கும் இல்லையா, அதை அவட்ட சொல்லி அதை மூடியை திறந்து உனக்கு எவ்வளோ சாக்லேட் வேணுமா எடுத்துக்கோ. இல்லை தாத்தா வேண்டாம் அப்படின்ட்டுருச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா வெளியில் நம்ம பிள்ளைங்க வந்தால் வீட்டில் எவ்வளோ டீசன்சி சொல்லி கொடுத்தாலும் வெளியில் வந்தோடனே பேயாக பறப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஒன்றுமே வாங்கி கொடுக்காத மாதிரி நடந்துக்கிடுவாங்க. ஹோட்டலுக்கு வந்தாலோ ஒரு கடையை பார்த்தாலோ ஏதோ அந்த பிள்ளைகளை நம்ம அனாதையாக விட்ட மாதிரி பேன்னு ஓடுவாங்க. நமக்கே வேதனையாக இருக்கும், ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் அவர் ரொம்ப டீசெண்டாக எனக்கு வேணாம் தாத்தா அப்படின்னு. எடுத்துக்கோடா பாப்பா, தாத்தா சொல்கிறேன்லன்னு அந்த பாட்டில் நகர்த்தியும் வைக்கிறார். இல்லை வேண்டாம் தாத்தான்னு மறுபடியும் சொல்லுது. எடுத்துக்கோடாங்கிறாரு, வேண்டாம் தாத்தாங்குது. உடனே நான் சொன்னேன், எடுத்துக்கோ தாத்தா சொல்கிறாங்களே, வேண்டாம் அப்படின்றுச்சு. திடீர்னு இந்த பிள்ளை இப்படி திருந்திருச்சுன்னு நினச்சேன். அந்த தாத்தா கையை விட்டு இவ்வளோ சாக்லேட் எடுத்து வச்சுக்கோடா அப்படின்னு உடனே படக்குன்னு அந்த பட்டு சட்டை போட்டிருந்தது, அதை அப்படி தூக்கி எல்லாத்தையும் வாங்கிக்கிடுச்சு. எனக்குன்னா செம்ம எரிச்சலாயிருச்சு. வெளியில் வரும்போது கேட்டேன், மரியாதையை உன்னையே எடுத்துக்கிட சொன்னார்ல, இந்த பாட்டில் உன் பக்கம் வேற தள்ளினார்ல, நான் கூட சொன்னேன்ல அப்போ எடுத்திருந்தா எவ்வளோ டீசெண்டாக இருக்கும், அவர் கொடுத்த உடனே ஈன்னு வாங்கிக்கிட்டே அப்படின்னு. அவர் சொன்ன, உனக்கு என்ன அறிவு இருக்குது, அவர் என்ன எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொல்கிறாரு, என் கை சின்ன கை, நான் எடுத்தால் 4 சாக்லேட் தான் வரும், இப்போ பாரு தாத்தா கை பெரிய கை, 14 சாக்லேட் வந்திருக்குது, அதனால தான் நான் தாத்தா கொடுத்த உடனே வாங்கிக்கிறேன் அப்படின்னுச்சு. பிள்ளைகள் எவ்வளோ யோசிக்கிறாங்க பாருங்க. நம்ம கையே சின்ன கை. நம்ம எடுத்தோம்னா கொஞ்சமா தான் எடுப்போம். ஆனா தாத்தா கை பெரிய கை. அவர் கொடுத்தா எவ்வளவு கொடுப்பாரு? எவ்வளவு வேணாலும் கொடுப்பார், நிறைய கொடுப்பார். நீங்க ஆஞ்சநேயர்கிட்ட வந்து நம்ம சின்ன கையை வச்சுக்கிட்டு, ஆஞ்சநேயா எங்களுக்கு ஒரு 5 லட்சம் ரூபா கொடுத்தேன்னா அந்த கடன் அடைச்சிட்டு நான் நிம்மதியா இருப்பேன்னு கேக்குறீங்கன்னு வைங்க. அவர் கை பெரிய கை. உங்களுக்கு 5 கோடி கொடுக்கலாம்னு கூட அவர் நினைச்சிருக்கலாம்ல. நம்ம போய் அல்பத்தனமா அவர்கிட்ட முன்னாடி நின்று எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு கேட்பதை விட, எனக்கு எது தகுதியானதோ, எனக்கு எது உரியதோ, நீ எனக்கு எதை தர விரும்புகிறியோ அதை கொடு, நான் உன்னை வணங்குவதற்காகத்தான் வந்தேன், இந்த வாழ்க்கையை தந்ததற்கு நன்றி சொல்லத்தான் வந்தேன், முன்னாடி நில்லுங்க, உங்களுக்கு பெரிய கைகளால் ஆஞ்சநேயர் நிறைய கொடுப்பார். ஏன்னா ராமபிரானுக்கே உயிர் கொடுத்தவர், லக்ஷ்மணனுக்கு உயிர் கொடுத்தவர், தனக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று இறைவனே ஆசைப்பட்ட போது கூட வேண்டாம்னு சொன்னவர். யாராவது சொல்லுவோமா அப்படி? கடவுள் நம்ம கிட்ட வந்து உனக்கு என்ன வேணும்னு கேட்டா இருங்க நான் ஒரு லிஸ்ட் எழுதிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஓடுவோம். ஆனா ராமன் கேட்கிறார், குகன் வந்து கேட்கறத வாங்கிட்டு போறான், விபீடனன் வாங்கிட்டு போறான், சுக்ரீவன் வாங்கிட்டு போறான், எல்லாரும் அது இதுன்னு வாங்கிட்டு போறாங்க. அனுமன் இப்படியே நிக்கிறான். அவன் தான் இவங்க வாழ்றதுக்கே காரணம், சீதை கிடைக்கிறதுக்கு அவன் தான் காரணம், பரதன் பிழைக்கிறதுக்கே அவன் தான் காரணம். 14 வருஷம் வனவாசம் முடிந்து குறித்த நேரத்துல நீ வரல அப்படின்னா நான் தீயில விழுந்து இறந்து போயிடுவேன் பரதன் சொல்லியிருக்கிறான். அந்த 14 வருஷம் முடிஞ்சிருச்சு. ராமன் என்ன செய்யணும்? அடிச்சு பிடிச்சி ஓடணுமா இல்லையா தம்பியை பார்க்க? அவர் சாவகாசமா ஒரு முனிவர் ஆசிரமத்துல உட்காந்து அப்ப உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார். சாப்பிட்றவர் அனுமனை கூப்பிடுறாருங்க, வா பரதனுக்கு டைம் முடிய போகுது, வாட்சை பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பான், டைம் முடிஞ்சோடனே படக்குன்னு தீயில விழுந்துருவான், அவனை போய் காப்பாத்துன்னு அனுப்பி வச்சுட்டார். ஒரு அப்படியே பறந்து வர்றாரு, நேரம் முடிய போது பரதன் அந்த தீயில உழ போறான். இவர் கரெக்டா போய் தீய அப்படியே கரியாக்கி பரதனை காப்பாத்திடுறார். இதுக்கு நம்ம பெரியவங்க நுட்பம் சொல்லுகிறார்கள், நாம எதுவாக இறைவனை நினைத்து வேண்டுகிறோமோ அதுவாகவே இறைவன் நமக்கு காட்சி அளிப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் இங்கேயும் நடந்தது. பரதன் என்ன செஞ்சான்? ராம பிரானுடைய பாதுகையை, திருவடிகளை வாங்கி வச்சுதானே சிம்மாசனத்துல வைத்து அதை வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருந்தான். 14 வருஷம் அவன் மனசுக்குள்ள என்ன இருந்தது? ராமனுடைய திருவடி தான் இருந்தது. இந்த ராமனுடைய திருவடியை வழிபாடு செஞ்சதுனால ராமனுடைய சிறிய திருவடியாகிய ஆஞ்சநேய பெருமானே வந்து அவனுடைய உயிரை காப்பாற்றினார். திருவடியை நினைச்சா திருவடியே தேடி வரும் அப்படின்னு அழகா ஒரு உவமை சொல்றாங்க. இப்போ இவ்வளவு செஞ்ச ஆஞ்சநேயருக்கு என்ன கொடுக்கலாம்? பொற்காசுகள் கொடுத்தா அது அவனுக்கு தேவையே இல்லை. அவன் திருமணமே ஆகாதவன், எது கொடுத்தாலும் தேவையில்லை. அவன் அப்படியே நிற்கிறான். ராமனே இப்போ அதிர்ந்து போறாரு, இவனுக்கு என்ன கொடுக்கறது, இவனுக்கு என்ன கொடுத்தா அவன் சந்தோஷப்படுவான் அப்படியே யோசிச்சு பார்த்துட்டு, எப்பயுமே ஒரு பண்பாடு நம்ம ஊர்ல உண்டு, பெரியவங்க தான் சின்னவங்களை வந்து இப்படி ஹக் பண்ணிக்குவாங்க, அணைச்சுக்குவாங்க. வயசுல பெரியவங்க இருப்பாங்களா, அவங்க இளையவங்கள ஏ வாப்பா வாப்பா நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு இப்படி சேர்ந்து கட்டிக்குவாங்க. அதுதான் பண்பாடு. சின்னவங்க ஓடி போய் பெரியவங்களை கட்டி பிடிக்கிறது பண்பாடு கிடையாது. பெரியவங்க தான் சின்னவங்களை அப்படி ஹக் பண்ணிக்குவாங்க. இப்போ அது வரைக்கும் ராமன் தான் எல்லாரையுமே ஹக் பண்ணுவார், எல்லாரையும் அப்படியே ஆற தழுவிக்குவார். இப்போ ஆஞ்சநேயரை பார்த்து சொல்றார், நீ என்னை கட்டிக்கோ, என்னை பொருந்துர புல்லுக, நீ வந்து என்னை வந்து கட்டிக்கோ அப்படின்னா நீ பெரியவன், நான் உன்னை விட சின்னவனாக உனக்குள்ளே அடைக்கலமாகிறேன் என்று ராமன் தன்னையே ஆஞ்சநேயருக்கு ஒப்படைத்தான். யாரெல்லாம் என்ன கேட்டாங்களோ அவங்களுக்கு கேட்டதை கொடுத்தான். எதையுமே கேட்காத ஆஞ்சநேயருக்கு ராமன் தன்னையே கொடுத்தான் என்றால் நீங்க ஆஞ்சநேய சுவாமி கிட்ட என்னென்ன கேட்டாலும் அவன் நீங்க கேட்டதையெல்லாம் கொடுப்பான். ஆனால் எதையுமே கேட்காவிட்டால் அவன் தன்னையே கொடுப்பான். ஆஞ்சநேய சுவாமியை விட ஒரு பொருள் நமக்கு ரொம்ப பெருசு. அனுமன் நம்ம கூடவே இருந்தாருன்னா, அந்த சக்தி நம்ம கூட இருந்ததுன்னா, அந்த வல்லமை நமக்கு கிடைத்ததுன்னா இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் நம்மளால் சாதிக்க முடியும் இல்லையா? அதனால இறைவன் கிட்ட போய் வேண்டும் போது உங்கள் சிறிய கைகளால் வேண்டாதீர்கள், அவன் பெரிய கரங்களுக்கு சொந்தக்காரன். உங்களுக்கு என்ன தர வேண்டும் என்று நினைத்திருக்கிறானோ அதை தருவான். சரி, நினைச்ச நேரத்துல கிடைக்கலன்னா என்ன அர்த்தம்னா கிடைக்கிற நேரம் நமக்கு இன்னும் வரவில்லை என்பதை புரிந்து கொள்ளுகிற பக்குவத்தை இந்த ஆன்மீகம் நமக்கு கொடுக்கும். இப்ப இன்னைக்கு கிடைக்கலையே, அப்ப அடுத்து இதை விட சிறந்ததாக கிடைக்கும். செய்யக்கூடிய காலம் தள்ளி போயிருக்கிறதுங்கிறதே நம்ம ஆத்மார்த்தமா உணரணும். சனிக்கிழமை பிள்ளை ஸ்கூல்ல இருந்து வரும், எல்கேஜி படிக்கிற பொண்ணு ஸ்கூல்ல இருந்து மத்தியானம் வரும்போதே தூங்கி வழிஞ்சுக்கிட்டே வரும், பார்த்துருக்கீங்களா? காலையில 7 மணிக்கு சாப்பிட்டு போன பிள்ளை தூங்கிக்கிட்டே மத்தியானம் வருது. பிள்ளை தூங்குது அப்படின்னு விட்டுருவீங்களா நீங்க? தூங்குற பிள்ளையை தட்டி எழுப்பி இந்த பருப்பு சோறு பப்பு கூவம் இந்த மட்டும் சாப்பிட்டு படுறா செல்லம்ல அப்படின்னு திணிக்கிறீங்களா? தூங்குற பிள்ளைய பருப்பு சோறு ஊட்டி விட்டு அதை அரையும் குறையுமா சாப்பிட்டு தண்ணியை ஊற்றி படுக்க வச்சிடுறீங்க. ஏன்னா பிள்ளை பசியோட படுக்கக்கூடாது. மறுநாள் அதே பிள்ளை காலையில ஓடி வருமா, ஐஸ் வண்டி வருது வாங்கி கொடுமா, இங்க வா, ஒரு வாரமா மூக்கு இருமிக்கிட்டே இருக்க, நைட்டெல்லாம் அப்படியே கிரு கிருன்னு சவுண்டு கேட்குது, ஐஸ் கொன்றுவேன் பார்த்துக்க, பேசாம போ. முந்தின நாள் சாப்பாடு வேண்டாம்னு தூங்குன பிள்ளைய என்ன பண்ணீங்க? எழுப்பி வேண்டாம் வேண்டாங்கிற சோறு ஊட்டுறீங்க. இப்போ அந்த பிள்ளை வந்து ஐஸ் வாங்கி கொடுன்னா என்ன சொல்றீங்க? கொன்றுவேன், ஐஸ் வாங்கி தர மாட்டேன். ஏன் அப்படி சொல்றீங்க? உங்க குழந்தைக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்பது தாயாகிய உங்களுக்கு தெரிவது போல தன்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்பது படைத்த இறைவனுக்கு தெரியும் என்பதை முதல்ல நாம நம்பணும். இது இன்னைக்கு கிடைக்கலையா, அப்ப இன்னைக்கு இது கிடைச்சா நம்மகிட்ட இருந்து நழுவி போயிடும், இல்ல தவறான முறையில விட்டு போயிடும். அப்ப கிடைக்கிற காலத்துல கிடைச்சாதான் அது நம்ம கிட்ட நிலைக்கும் தங்கும், அது இறைவனுடைய சித்தம் அப்படின்னு நம்ம நம்பணும். இன்னொன்னு நம்ம இன்னொரு ஒரு கேள்வி வச்சிருப்போம் தெரியுமா? யாரை பார்த்தாலும் சொல்லுவோம், எனக்கு மட்டும் ஏன் தான் இந்த கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் தான் அந்த கடவுள் இவ்வளோ துன்பத்தை கொடுக்குறான், நான் மட்டும் ஏன் தான் இங்கே வந்து பிறந்தேன். எல்லாருமே சொல்லியிருப்போம் தெரியுமா? இது நான் மட்டும், எனக்கு மட்டும். ஆனால் மனுஷன் ரொம்ப வித்தியாசமானவன். இந்த உடம்பெல்லாம் விஷயம் நான் சொன்னேன்ல, நான் இப்போ ப்ரூவ் பண்ணுறேன் பாருங்க. இப்போ உங்களுக்கு நல்லதான் நடக்குதுங்க, நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்குது. இப்போ நீங்கள் என்ன சொல்வீங்க?
அந்த கடவுள் கண்ணை திறந்துட்டான். இத்தனை நாள் நம்ம வேண்டுனது நம்மளுக்கு வீண் போகலை, நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும். சொல்லுவீங்களா? இப்போ உங்களுக்கு பிடிக்காத, உங்களுக்கு எதிரியா இருக்கிற உங்க எதிர்த்த வீட்டுக்காரருக்கு நல்லதா நடக்குது. இப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க? இந்த கடவுளுக்கெல்லாம் கண்ணுன்னு ஒன்று இருக்கா இல்லையா? இவன்லாம் ஒரு மனுஷன்னு இவனுக்கு இவ்வளோ நல்லது நடக்குதே, இதெல்லாம் உருப்படுமா? கலிகாலங்கிறது இதுதான் சொல்லுவீங்கம்மா. நமக்கு நல்லது நடந்தா கடவுள் கண்ணை திறந்துட்டான், அடுத்தவங்களுக்கு நல்லது நடந்தா கடவுளுக்கு கண்ணே கிடையாது சொல்லுவோம்லம்மா. இப்போ நமக்கு கெட்டது நடக்குதுன்னு வைங்க, சின்ன சின்ன துன்பமா வருது, என்ன சொல்லுவோம்? கடவுள் நல்லவங்களை தான் சோதிப்பான், ஏன்னா நம்ம நல்லவங்க, அதனால அவன் நம்மளை சோதிக்கிறான். எதிர்த்த வீட்டுக்கு இதே மாதிரி கெடுதல் நடக்குதுன்னு வைங்க, இந்த செஞ்ச வினைக்கு கடவுள் காட்டி கொடுத்துட்டாம்ல, என்ன ஆட்டம் ஆடிச்சுங்க. நம்மளுக்கு சோதிச்சா நமக்கு துன்பம் வந்தா கடவுள் நல்லவங்களை சோதிக்கிறாராம், அடுத்தவனுக்கு துன்பம் வந்தா கடவுள் காட்டி கொடுத்துட்டாராம். என்ன மனசு பாருங்க, இப்படியேதான் இருக்கிறோம், உண்மையா இல்லையா? இப்போ வீட்டில் மத்தியானம் நல்லா படுத்து கொஞ்ச நேரம் தூங்கணும்னு நினச்சி படுத்துருக்குறீங்க, தட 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 தடன்னு மாடியில் சத்தம் கேட்குது, திடுக்குன்னு எந்திரிச்சு உட்காந்து யார் யார்? உங்கள் பேரன் பேத்தி தான் விளாட்றாங்க, என்னம்மா மான் கணக்காக விளாடுறாங்க, மொபைல் பார்க்காம இந்த பிள்ளை இப்படி ஓடி விளாடுறதே சந்தோஷமா இருக்கு. இதே அடுத்த வீட்டு பிள்ளைங்க தான் எதிர்த்த வீட்டு எரும மாடு பிள்ளையவா பெற்று வச்சிருக்காங்க, தொல்லைகளை பெற்று வச்சிருக்காங்க சொல்றோம்ல. நம்ம வீட்டு பிள்ளைங்க விளையாண்டா மான் கணக்கா விளையாடுதான், அடுத்த வீட்டு பிள்ளைங்க எரும மாடு மாதிரி ஓடுதான் சொல்றோமா இல்லையா? மனிதர்கள் எவ்வளவு விசித்திரமா இருக்கிறோம். இப்ப நம்ம வீட்டுக்குள்ள நைட்டு திடீர்னு ஒரு கொலுசு சத்தம் கேட்குதுன்னு வைங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்குறாங்க, உங்க வீட்டுல திடீர் திடீர்னு நைட்டு நடுராத்திரி 12 மணிக்கு ஏதோ கொலுசு சத்தம் கேட்குதே. அது ஒன்றும் இல்லை, எங்க வீட்டுல ஒரு பெண் தெய்வம் குடியிருக்குது. அன்னைக்கு குடுகுடுப்பக்காரன் கூட சொல்லிட்டு போனான், எங்க மாமியாருக்கு என் வீட்டுக்காரருக்கு முன்னாடியே ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்து 6 மாசத்துல இறந்து போயிடுச்சு. அது தெய்வமா எங்க வீட்டுல இருக்கு, நாங்க வருஷம் வருஷம் அதை கும்பிடுவோம், அதுக்கு ஒரு சேலை வாங்கி வச்சு அதை நானே கெட்டிக்கிருவேன், எங்க வீட்டுல பெண் தெய்வம் இருக்கு சொல்றோமா, கிராமத்துல சொல்லுவாங்க. இன்னொரு வீட்டுல இதே மாதிரி நைட்டு 12 மணிக்கு சத்தம் கேட்குன்னு வைங்க, இந்த வீடு பேய் வீடு, காஞ்சனா அப்பப்போ வந்துட்டு போகுது, யார் யாரோ வர்றாங்க, யாரும் அந்த வீட்டுக்கு வாடகைக்கு போயிடாதீங்க, யாரும் அந்த வீட்டை வாங்கிடாதீங்க, அது பேய் வீடு. நம்ம வீட்டில் சத்தம் கேட்டால் அது சாமி வீடா, அடுத்த வீட்டில் சத்தம் கேட்டால் பேய் வீடு சொல்கிறோமா இல்லையா? மனுஷங்க எவ்வளோ மோசமாக இருக்கிறோம். ஆனால் இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு நாம் கொஞ்சமாவது நல்லவங்களா இருக்கணும். அப்பதான் அந்த இடத்துக்கு நம்மளால நெருங்கி போக முடியும். நம்ம நம்பணும், இவர் நமக்கு நல்லதுதான் செய்வார், இந்த சோதனைகள் எல்லாருக்கும் பொதுவானது அப்படிங்கிற நம்பிக்கை நமக்குள்ளே வர வேண்டும். நம்ம எனக்கு மட்டும்தான் எனக்கு மட்டும்தான் இந்த துயரம்னு சொல்றோம்ல. ஒரு வெள்ளைக்காரரு ஆர்த்தர் ஆஷ்னு பேர், வெளிநாட்டுக்காரர், விம்பிள்டன் டென்னிஸ்ல விம்பிள்டன் வாங்கினவர். விம்பிள்டன்னா உலக அளவுல முதல் பரிசு டென்னிஸ்ல வாங்கியிருக்கிறார். அவருக்கு திடீர்னு புற்றுநோய் வந்துச்சு.
எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. எவ்வளோ பெரிய விளையாட்டு வீரர், உலகத்திலே அவர் தான் நம்பர் 1 டென்னிஸ் வீரர், விம்பிள்டன்கிற மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தியவர், அவருக்கு புற்றுநோய் வந்துருச்சே, என்ன சார் உங்களுக்கு மட்டும் இப்படி ஆகிப்போச்சே அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு மட்டும். அவருக்கு அதுக்கு ஒரு பதில் சொன்னார். இதை மறக்கவே மறக்காதீங்க, மற்றதெல்லாம் கூட விட்டுருங்க. அவர் சொன்னார், எங்க டென்னிஸ்னு ஒரு விளையாட்டு இருக்குல்ல, அதில் நான் தான் உலகத்திலே நம்பர் 1. இந்த டென்னிஸுங்கிற விளையாட்டை கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க, உலகம் முழுக்க விரும்பி பார்க்குறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் டெய்லி விளையாடுறாங்க, அவங்கவுங்க கிரவுண்டுக்கு போய் விளையாடுறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் இது மாதிரி போட்டிகளில் கலந்துக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான மக்கள் தான் உலக அளவில் என்ட்ரி ஆகி உள்ளே வர்றாங்க. அதுலேயும் 10 பேர் தான் இந்த செமி ஃபைனலு இதுக்குள்ளெல்லாம் வர்றாங்க. கடைசி 4 பேர் தான் இறுதி சுற்றுக்கு முந்தின சுற்றுக்கு வர்றாங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான் ஃபைனலுக்கு வர்றாங்க. அந்த 2 பேர்ல ஒருத்தன் தான் விம்பிள்டன் ஜெயிக்கிறான். அந்த ஒருத்தன் நான். அந்த ஒருத்தன் நான். கோடிக்கணக்கான மக்கள் பார்க்கிற, லட்சக்கணக்கான மக்கள் விளையாடுகிற, ஆயிரக்கணக்கான மக்கள் போட்டியிடுகிற, 100 பேர் கடுமையா போராடுகிற ஒரு போட்டியில நான் ஒருத்தன் ஜெயிக்கிறேன். அப்ப நான் கடவுள்கிட்ட போய் கேட்கல, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு வெற்றியை கொடுத்தாய், இத்தனை கோடி மக்கள்ல நான் மட்டும் ஏன் ஜெயிச்சேன்னு நான் கேட்கல இல்ல. அப்ப எனக்கு ஒரு சோதனையை, ஒரு துன்பத்தை கடவுள் கொடுக்குறான். இப்ப மட்டும் நான் போய் நின்று எனக்கு மட்டும் ஏன் இப்படி துன்பத்தை கேட்டா, இது மாதிரி அயோக்கியத்தனம் உலகத்துல ஏதாவது இருக்கா அப்படின்னு அவன் கேட்டான். நியாயம் தானே? சந்தோஷம் அடையும் போது, வெற்றி அடையும் போது யாராவது சாமிகிட்ட போய் கேட்டீங்களா, ஏன் சாமி எனக்கு மட்டும் இவ்வளவு செல்வத்தை கொடுத்த, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு பெரிய வீடை கொடுத்த, ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஒரு நல்ல மனைவியை கொடுத்த, யாராவது போய் சொன்னீங்களா? எனக்கு மட்டும் ஏன் இப்படி 100 பவுன் நகையை கொடுத்த? ஆனா ஒரு இழப்பு ஏறினோடனே எனக்கு மட்டும் ஏன் இப்படி, எனக்கு மட்டும் ஏன் கேட்கிறோமோ இல்லையா? இப்ப நல்லது செய்யும் போது நன்றி சொல்ல முடியாத நாம் தீயது நடக்கும் போது கம்ப்ளைண்ட் பண்றதுக்கும் நமக்கு உரிமை கிடையாது. அப்ப எல்லாமே இறைவனுக்கு அர்ப்பணம்னு ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னு வைங்க, நல்லது நடந்தாலும் அவன் தான் நீங்க பிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா தீயது நடந்தாலும் அவன் பொறுப்பு, அடுத்த வேலையை பார்க்க போய்கிட்டே இருக்கலாம், மற்றது அவன் பார்த்துக்குவான். இந்த துயரம் இன்றைக்கு நாம சுமந்து கொண்டிருக்கிறோம் என்றால் நம்மளால சுமக்க முடியாத துயரத்தை ஒரு நாளும் இறைவன் தரமாட்டான்னு நம்பணும். ஒரு அம்மா சந்தைக்கு போயிட்டு வர்றாங்க. எங்க ஊர்ல எல்லாம் வியாழக்கிழமை தான் சந்தை இருக்கும். சந்தைக்கு போயிட்டு வர்றாம என்ன பண்றாங்க, தலையில ஒரு பூசணிக்காய், இடுப்புல ஒரு சுரக்காய், புடலங்காய், தேங்காய் எல்லாம் கையில கொண்டு வர்றாங்க. தூரத்துல இந்த பசங்க நின்று பாக்குறாங்க, அம்மா எப்படா வருவான்னு. தூரத்துல அம்மா தலை தெரிஞ்சோடனே 4 பிள்ளைங்களும் ஓடுது. 4 பசங்களும் இப்படி இப்படி இருக்காங்க. உலக்கு, ஆளாக்கு, படி, முக்காப்படி அப்படி வரிசையா இருக்காங்க. 4 பேர் எமானு போய் அம்மாவை கட்டி பிடிச்சோடனே அம்மா என்ன செய்வாங்க, மூத்த பையன் தலையில தான் பூசணிக்காய் வைப்பாங்க. ஏன்னா அவன் பெரிய பையன், அதை சமைப்பான். ரெண்டாவது பையன் கிட்ட அந்த சொரக்காவை கொடுப்பாங்க. மூணாவது பையன் கையில தேங்காய் கொடுப்பாங்க. இந்த குட்டி வாண்டு ஓடியா இருப்பாருங்க, அது கையில ஒரு எலுமிச்சை பழத்தை கொடுத்து இதை நீ தூக்கிட்டு வா. அவன் அப்படியே தூக்கி தூக்கி போட்டு விளையாண்டுட்டே வருவான்.
ஒரு அம்மாவுக்கு தெரியுது தன் பிள்ளைகளில் எந்த பிள்ளையால் எந்த சுமையை சுமக்க முடியும், எந்த சுமையை கொடுத்தால் அது தாங்கும் என்று தாய்க்கு தெரிவது போல, இன்னைக்கு நீங்க ஒரு சுமையை சுமந்துட்டு இருக்கிறீங்க, ஒரு சோதனையில இருக்கிறீங்க, ஒரு பிரச்சனைக்குள்ள வாடுகிறீர்கள் என்றால் இந்த பிரச்சனையை உங்களால் தாங்க முடியும் என்று நம்பித்தான் கடவுள் உங்கள்கிட்ட கொடுத்திருக்கிறான். உங்களால தாங்க முடியாத போது அவன் திருப்பி வாங்கிக்குவான். இப்ப நம்புங்க, இந்த பிரச்சனையை நம்மால் தீர்க்க முடியும், நம்மளால் தாண்டி வர முடியும். அதனாலதான் இறைவன் இந்த பிரச்சனையை நம்மகிட்ட கொடுத்திருக்கான், இந்த துன்பத்தை நம்மகிட்ட கொடுத்திருக்கான், நம்மளால தாங்க முடியும் என்று இறைவன் நம்புகிறான், தாங்குவோம், அவ்வளவுதான். அது காலம் வரும்போது நிச்சயமாக நம்மிடமிருந்து வெளியே போகும். அந்த நம்பிக்கை நம்ம கிட்ட வேணும். ஒரு நாள் இதே மாதிரி மழை பெய்கிற ஒரு நேரம், ஒரு பாட்டி திண்ணையில படுத்திருக்கிறாங்க. மழை அப்படியே கரு மேகம் சூழ்ந்து இருக்குது. இப்ப பேத்தியை கூப்பிடுறாங்க, டேய் மழை வர்ற மாதிரி இருக்குது, அந்த அண்டாவை கழுவி கொண்டு வந்து வெளியில வச்சுட்டு போயிடு அப்படின்னு. அவ அண்டாவை கழுவி வெளியில வச்சுட்டு விளையாட போயிடுறா பாப்பா. பாட்டி தூங்கிருச்சு. அரை மணி நேரம் நல்ல மழை, சரியான மழை. பாட்டி முழிச்சிட்டு பாக்குது, அண்டா நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு. பார்த்தா அண்டால ஒரு சொட்டுத்த கூட தண்ணி இல்லை. ஏன்? அண்டாவை கழுவி கவுத்தி வச்சுட்டு போயிட்டா. கவுத்தி வச்ச அண்டால எத்தனை மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டாது நிறையுமா? நம்ம மனசு அப்படித்தான். இறைவனுடைய அருள் என்பது மழை மாதிரி எல்லாருக்கும் தான் பொழிகிறது. யார் மனசை விசாலமாக, யார் மனசை திறந்ததாக, யார் மனசை சுத்தமானதாக வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்குள்ளே இறைவனுடைய அருள் நிறைந்து ஒளியும். அப்ப மனசை சுத்தமா வச்சிருக்கிறதுங்கிறது என்னது? யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை. நீங்க சாமிக்கு ஒரு பச்சிலை கொடுங்க, அவர் ஏத்துக்கிடுவார். யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை. ஏதோ ஒரு உயிர், ஒரு நாயா இருக்கலாம், ஒரு குருவியா இருக்கலாம், ஒரு பசுவாக இருக்கலாம், பிரச்சனையை சொல்ல முடியாத, தன் பசியை சொல்ல முடியாத ஏதோ ஒரு உயிர் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு தண்ணி வைக்கிறீங்க, அதுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்குறீங்க, இது எங்க போகும்? இறைவன்கிட்ட போகுமா. யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. சமைக்கிறோம்ல, அரிசி உலக அரிசி போடுறோம்ல, இவ்வளோ எக்ஸ்ட்ரா போடணுமா? போட்டா நம்ம தெருவுலையே நம்ம சொந்த பந்தத்திலேயோ சாப்பாட்டுக்கு சிரமப்படுவாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த சாப்பாடை ஒரு பாக்ஸில் வச்சு, இந்தாங்க இன்னைக்கு இது செஞ்சேன் சாப்பிடுங்க, புளிக்குழம்பு இந்த சோறு வச்சிருக்கேன் அப்படின்னு கொடுத்து பார்க்கணுமா. யார் சொல்றா? திருமூலர் சொல்றார் 3000 வருஷத்துக்கு முன்னாடி. இதுவும் செய்ய முடியலன்னு வைங்க, யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே அப்படின்னு முடிச்சார். ஒண்ணுமே செய்ய முடியலன்னா அடுத்தவங்ககிட்ட நல்ல வார்த்தையா பேசுங்க. உங்ககிட்ட ஒரு கஷ்டம்னு ஒருத்தவங்க வந்து சொல்றாங்கன்னு வைங்க, எனக்கும் தான் கஷ்டம் இருக்கு, நீ வாட்டுக்கு ஏன்ட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லாம, அப்படியாக்கா ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும் தான், ஆஞ்சநேயர் கோயில் கட்டியிருக்கோம், போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க, எல்லாம் சரியாயிரும், நம்புங்கக்கா, வாழ்க்கை நல்லா இருக்கும்னு 4 நல்ல வார்த்தைகளை உங்களை நம்பி இருக்கிறவர்கிட்ட பேசுங்கள். இதைத்தான் இறைவன் உங்களிடம் எதிர்பார்க்கிறான். மனசு விசாலமாக இருப்பது என்பது, மனசு பரந்ததாக இருப்பது என்பது இறைவன் உட்கார்ந்து கொள்வதற்கான வாய்ப்பாக இருப்பது என்பது இதுதான். இன்னொரு மனிதனுக்கு, இன்னொரு உயிருக்கு நீங்கள் எவ்வளவு தூரம் இறங்கி வருகிறீர்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்காக இறைவன் இறங்கி வருவான். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. இந்த பிள்ளையாரு உட்கார்ந்து போகிற வாகனம் இருக்கு பாத்தீங்களா? அது எது? ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு வாகனம் இருக்கு, பாத்திருக்கீங்களா? சிவனுக்கு காளை வாகனம், அம்பாளுக்கு சிம்ம வாகனம், முருகனுக்கு மயில் வாகனம், ஐயப்பனுக்கு புலி வாகனம், பெருமாளுக்கு கருட வாகனம். ஆனா பிள்ளையாருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அவர் யானையா இருக்கிறார். ஆனா அவர் போகிற வாகனம் சின்ன மூஞ்சுரு எலி. எலியில எப்படிங்க யானை உட்காந்து போகும்? இது சாத்தியமா? ஆனால் நம் சமயம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? உங்கள் இதயம் சுத்தமானதாக இருந்தால், உங்கள் இதயம் அடுத்த உயிருக்காக இரக்கம் காட்டுவதாக இருந்தால், அந்த சின்ன இதயத்திற்குள் பெரிய இறைவன் வந்து அமர்ந்து கொள்வான் என்கின்ற பெரிய தத்துவத்தை தான் இந்த சின்ன குறியீடு நமக்கு கற்றுத்தருகிறது. விநாயகருடைய பெயரை சொல்லி எந்த ஒரு செயல் செய்தாலும் மன சுத்தத்தோடு செய்தீர்கள் என்றால் அது மிக சிறப்பான ஒரு விளைவுகளை தரும். அதை நிறைவு செய்யும் போது ஆஞ்சநேய சுவாமியை வேண்டி இது நல்லபடியாக நிறைவாகணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டீர்கள் என்றால் இது சிறப்பாக அமையும். இந்த நல்ல நேரத்தில் விடிந்தால் விநாயகர் சதுர்த்தி தொடங்குகிற இந்த நேரத்தில் ஆஞ்சநேய பெருமானின் பாத கமலத்தில் உட்கார்ந்து கொண்டு நாம் இந்த சொற்பொழிவை பேசி கொண்டிருக்கிறோம். கொஞ்ச நேரம் இறைவனை பற்றி சிந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குகிறோம். அப்பர் சுவாமிகள் தான் சொல்வார், இந்த வாழ்க்கை ஒரு முறை தான் கிடைச்சிருக்குது, இந்த பிறவி ஒரு முறை கிடைத்திருக்கிறது, மதித்திடுமின் அப்படின்னார். இந்த பிறவியை மதிங்க, இந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைச்சிருக்கு இல்லையா, இதை மதிங்க. இது இறைவன் உங்களுக்கு கொடுத்த ஒரு பிரசாதம். இறைவன் கொடுத்த பிரசாதத்தை எவ்வளவு பத்திரமா வாங்கிட்டு போறோம். அந்த திருநீர் என்னங்க ரேட் இருக்கும், அந்த குங்குமம் என்னங்க விலை இருக்கும், அந்த ஒரு பூ என்ன ரேட்டு, அது ஒரு விலை மதிப்பும் இல்லாதது. ஆனா அதை கோயில்ல இருந்து கொடுத்ததுன்னு நம்ம கொண்டு போறோம் இல்லையா. இந்த வாழ்க்கை யார் தந்தது? இந்த வீடு, இந்த வாசல், இந்த மனைவி, இந்த கணவன், இந்த பிள்ளைகள், இந்த தொழில், இந்த வேலை, இது யார் தந்தது? இறைவனால் கொடுக்கப்பட்ட பிரசாதம் தானே. எப்படி இறைவன் கொடுத்த பிரசாதத்தை பத்திரப்படுத்தி அதை மதிக்கிறோமோ அது போல வாய்த்தது நமக்கு இத்துவோர் பிறவி மதித்திடுமின் என்று அப்பர் சொன்னது மாதிரி நமக்கு கிடைச்ச இந்த பிறவியை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பிறவியில இதை எப்படி உயர்ந்ததாக மாற்ற முடியும் என்று சிந்தித்தோம் என்றாலே இறைவன் நமக்கு மிகச் சிறப்பான வாய்ப்புகளை தருவான். இப்ப நீங்க சென்னைக்கோ ஏதோ ஒரு ஊருக்கு போகணும்னா ட்ரெயின் புக் பண்றீங்கன்னு வைங்க, ட்ரெயின்ல ஏறி உட்காடுறீங்க, படக்குன்னு பெர்த்தை விரிச்சு போட்டு படுத்து தூங்கிடுறீங்க. எந்த நம்பிக்கையில படுத்து தூங்குறீங்க? ட்ரெயினை ஓட்டுறவர் நம்ம தாய் மாமாவா? எங்க மாமா தான் இந்த ட்ரெயினை ஓட்டி கொண்டிருக்கிறார், என்னை பத்திரமா கொண்டு போய் எக்மோர்ல விடுவார். விடுவாரா? ஆம்னி பஸ்ல ஏறினோடனே நம்ம ஆளுங்க படக்குன்னு அந்த திரையை மூடுதுங்க, சாப்பிடுதுங்க, தூங்கிடுதுங்க. டிரைவர் யார்? நம்ம பெரியப்பா மகனா?
இல்லை. ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்தோடனே நம்ம பாட்டுக்கு ஜாலியாக அப்படியே உட்காந்து ஏர் ஹோஸ்டஸ்ட்டை தேவையானதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன நம்பிக்கை? பைலட் வந்து நம்ம சொந்த சித்தப்பாவா? யாருன்னே தெரியல. யாருன்னே தெரியாத ஒருத்தரை நம்பி நம்ம வாழ்க்கையின் ஒரு நாள் பயணத்தை ஒப்படைக்கிறோம். ஏன் ஒப்படைக்கிறோம்? அவர் பத்திரமா கொண்டு போயிடுவாருங்க. இதை பற்றி அவர் தெரிஞ்சவர். அவர் ட்ரெயின் ஓட்ட தெரிஞ்சவர் தானே அங்கே டிரைவராக இருப்பார், பஸ் ஓட்ட தெரிஞ்சவர் தானே இங்கே டிரைவராக இருப்பார். அதெல்லாம் பத்திரமா கொண்டு போயிடுவார். நம்புறீங்கல்ல? உங்கள் வாகன பயணத்தை ஓட்டுகிறவர் உங்களை பத்திரமாக கொண்டு செல்வார் என்று அவர் யாருன்னு தெரியாமையே நம்புறீங்க. ஆனால் இந்த வாழ்க்கை பயணத்தை வழிநடத்துபவர் யார்? அந்த கடவுள் தானே. அப்ப அவர் நல்லபடியா தான் நடத்துவார்னு ஏன் நம்ப மறுக்கிறோம்? ஏன் நம்ப மறுக்கிறோம்? ஒரு பள்ளம் வரத்தான் செய்யும், ஒரு மேடு பழைய இடத்துக்கு கொண்டு வந்து விடுவார், இல்லை இதை விட சிறப்பான இடத்துல நம்ம கொண்டு போய் இறக்குவார் என்கின்ற நம்பிக்கை நம்மிடம் இல்லை. அதனாலதான் இவ்வளோ பிரச்சனை, இவ்வளவு குழப்பம், இவ்வளவு சிரமங்களை நாம் இழுத்து வச்சுட்டு இருக்கிறோம். அதனால என் இனிய சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு நல்ல மழை நாளில் முடிந்தால் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட இருக்கிற நேரத்தில் இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டிருக்கிற உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் நல்ல அமைதியும் நல்ல மன வளமும் நிறைவான செல்வமும் குறையாத கல்வியும் குடும்பத்தில் எல்லாருக்கும் நல்ல உடல் ஆரோக்கியமும் என்ன தொழிலை தொடுகிறீர்களோ அது தொட்டது துலங்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் குடும்பத்தில் உள்ள எல்லா உறவினர்களுக்கும் நல்ல நிம்மதியையும். அபிராமி பட்டர் சொன்னார் இல்லையா, அபிராமியை வழிபாடு செய்தால் என்ன கிடைக்கும்? தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும். அபிராமி பூங்குழலால் கடைக்கண்களே, அவ கடைக்கண்ணில் பார்த்தாலே இது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் என்று அபிராமி பட்டர் சொன்னார் இல்லையா? அந்த அத்துணை செல்வங்களும் உங்களுக்கு தவறாமல் குறையாமல் நிறைந்து கிடைக்க வேண்டும் என்று இந்த நிறைந்த நாளில் உங்களுக்காகவும் என்னுடைய பிரார்த்தனைகளை தெய்வத்தின் பாத கமலங்களில் வைத்து, ராமபிரானுடைய வாழ்க்கையே தன் தோளில் தூக்கி சுமந்த ஆஞ்சநேய பெருமான் நம்முடைய பிரச்சனைகளையும் தூக்கி சுமப்பார், நம்மை இந்த துயரங்களிலிருந்து காப்பாற்றுவார். ராமஜெயம் என்கின்ற மந்திரம் சொல்லப்படுகிற இடத்திலெல்லாம் ஆஞ்சநேய சுவாமி வந்து உட்கார்ந்திருப்பார் என்று சொல்லுவார்கள். நாம இவ்வளவு நேரம் ராமரை பற்றி, ராமஜெயத்தை பற்றி, நல்ல செய்திகளை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒரு இடத்துல ஆஞ்சநேயர் உட்கார்ந்து கேட்டுட்டு தான் இருந்திருப்பார். உங்களுடைய மனக்குறைகளை எல்லாம் அவர் இன்றைக்கு எடுத்துக்கொண்டு ஒரு அழகான விடியலை, ஒரு நல்ல வாழ்க்கையை, ஒரு நல்ல தெளிவான சிந்தனையை உங்க எல்லாருக்கும் தருவார். நல்ல மன நிம்மதியோடு இன்றிலிருந்து உங்க வாழ்க்கை தொடங்க வேண்டும். பிள்ளையார் சுழி போட்டு நாளையை தொடங்குங்கள். நடப்பது எல்லாமே நல்லதாக இருக்கட்டும் என்று உங்களுக்கு என் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, இப்படி ஒரு அருமையான நிகழ்ச்சியை, ஒரு திருக்கோவிலை இங்க இருக்கிற எல்லாருக்கும் கிடைக்கணும். நமக்கு கிடைச்சது நமக்கானது மட்டுமில்லை, எல்லா மனிதர்களுக்கும் ஆனது என்கின்ற ஒரு அருமையான நல்ல சிந்தனையோடு இந்த திருக்கோவிலை கட்டியிருக்கிற நம்முடைய மதிப்பிற்குரிய ஆறுமுகம் ஐயா, வசந்தா அம்மா, முருகேசன் ஐயா, நாகநந்தினி, அவங்க குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகள் கணேஷ், லக்ஷிதா, இதுக்கு நீங்க துணை இருந்த அந்த அறங்காவலர் குழு, இந்த அறக்கட்டளையை சார்ந்த அத்துணை பெருமக்களும் வாழ்வாங்கு வாழ வேண்டும். உங்களுக்கு ஆஞ்சநேயர் துணை எப்போதும் இருக்கும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.